இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவில் forest ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஹாய் மினி ஸ்டோரி சேனல் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவில் forest ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இந்த forest ஏரியாவில் வந்து நைட் அலோடு கிடையாது, பகலில் தான் அலோடு. இந்த இடத்துல எலிஃபென்ட்ஸ் எல்லாமே அதிகமாக உள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ரெண்டு உருவம் சத்தம் கேட்குது, அமானுஷ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இந்த ஏரியாவுக்குள்ள வந்து த்ரில்லிங், பயங்கர த்ரில்லிங். வர வழியில் பயங்கர யானை எல்லாமே பார்த்தோம்.
பிளேஸே திருநங்கால இடம்.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் மச்சான், எப்படி இருந்துச்சு வர வழியில், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்படா வளைவு பத்தியா? எஸ் வளைவு எவ்வளோ வளைவு பூரா ஹில்ஸு.
பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு டீ கடை இருந்துச்சு. டீ கடை கேட்டிருந்தது ஏதோ அமானுஷ சத்தம் கேட்குது.
அவரே சொன்னார், இந்த உள்ளுக்குள்ள வந்துட்டு ஒரு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க ஸ்பாட்டு ஒரு வீடு இருக்கு.
அந்த உள்ள அங்கே பாருங்க, அந்த மேலே போகணுமா, அங்கே தான் அந்த அவர் வீடு இருக்குது, தனியாக இருக்குது. அந்த இடத்துல தான் ரெண்டு அமானுஷ சத்தம், ஏதோ ரெண்டு பேரும் அளவு சத்தம் கே ரொம்ப கேட்குதுன்னு சொல்கிறாங்க.
ரொம்ப கேட்குது. உள்ள போயிட்டு யாருமே இது வரைக்கும் உயிரோட வந்ததில்லை.
இன்னைக்கு இன்னைக்கு வந்தது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, உங்களுக்காக நான் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா நைட் நேரத்தில் நாங்கள் எல்லா வீடியோ நைட்டு தான் எங்களை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
ஆனால் பகலில் ஃபஸ்ட் டைம் நான் கேரளாவில் வந்து ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஏன்னா பகலில் தான் அலோடு உண்டு, நைட் அலோடு கிடையாது. இன்றைக்கி நம்ம அதுக்குள்ளே போக போகிறோம். அந்த வீடு அந்த கோஸ்ட் என்னதுன்னு பார்த்துருவோம்.
சேனலுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த வழியில் போக ஆரம்பிச்சிட்டு போனாங்க. இப்போ வந்து அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க யானையெல்லாம் வரும், அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல. இங்கே பாருங்கள், யானை கால் தடம் இருக்குது பாருங்கள். இது யானை கால் தடம். இது இப்போ தான் எங்கேயோ போயிருக்கான்னு தெரில. சரி உள்ளே பார்க்கலாமா? பார்த்தீங்களா கால் தடம் பார்த்தீங்களா?
இன்னொரு பக்கத்துலேயும் பள்ளம் இருக்கு. ஏய், ஏன்னா கால் தர
ம், இங்கே தான் எங்கேயோ நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த வீடு அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏ ரொம்ப உள்ள போகணும்டா. எவ்வளோ ஏறியாச்சு மேலே?
ஏய் அங்கே எதுவும் அங்கே பாருங்க, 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 எதுவும் இருக்குது பாருங்க. அங்கே தெரியுது அந்த மரத்து பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம், அதே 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 என்னதுடா?
ஏய் என்னது அது உள்ளே என்ட்ரி ஆகுமோ அந்த இடத்துல எனக்கு பின்னாடி இந்த அந்த இடத்துல ஏதோ நிற்கிற மாதிரி இருந்துச்சு. வீட்டு பக்கத்தில் எங்களை நின்று எங்களை நின்று பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு ஃபீலிங்கு, ஏதோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு உருவம் அந்த வீட்டு பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
வா பாத்துருவோம், என்னன்னு பாத்துருவோம் வா. அவ்வளோதான், நம்ம வீடியோ கண்டி நம்ம பண்ணணும். டேய் சத்தம் கேக்குதுடா.
சத்தம் கேட்குது, கேட்குதுங்க, அழுகுற சத்தம் கேட்குதுங்க. உண்மையாக அழுகுற சத்தம் கேட்கிப்போம்.
ஏடா இங்க பாத்தியா?
இங்கே பாருங்க, இப்போதான் இங்கே யானை இதெல்லாம் சாணிலாம் கிடக்குது பாருங்க. பார்த்தீங்களா? பயங்கரமான forest ஏரியா. அதுக்குள்ளே ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை சரி வீட்டுக்குள்ளே கோஸ்ட்டு பகல் நேரத்துல சத்தம் கேட்குது. ஆனால் இப்போ இங்கே கேட்டுச்சு, அந்த சவுண்டு கேட்டுச்சு. அந்த இடத்துல இப்போ சவுண்டு கேட்டுச்சு.
யார் எட்டி
எட்டி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இன்னும் எங்களுக்கு தெரியுது. கேமரா நான் ஜூமிங் பண்ணுறேன் பாருங்கள்.
போறோம்.
இந்த வழிக்கு போ, ரெண்டு வழி இருக்கு சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட் வண்டிலாம் நிற்கிற மாதிரி இருக்குல்ல கீழே. நம்ம கார் வேறு நிற்கிது.
கீழே இருக்குடா.
அவங்க
பையன்
யார் வராது ஃபாரஸ்ட்டு.
கார் வர நிற்க ஆள் ஃபாரஸ்ட்காரன் வராங்க. ஏ ஆமாண்டா. ஏய் எவ்வளோ கீழே
ஏ நாங்கள் ரொம்ப மேலே வந்துட்டோம். நாங்கள் ரொம்ப தூரம் மேலே வந்துட்டோம். இன்னும் போகணுமா?
போய்கிட்டே இருக்குடா.
நாங்கள் இன்னும் மேலே போகணுமா? அங்கே இருக்கு சொல்கிறாங்க அது வீடு. ஆனால் எங்களுக்கு அந்த யாரோ நின்று அந்த அந்த திரும்புகிற வளைவில் எங்களை யாரோ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. வாங்க போகலாமா?
போண்டா கண்டிப்பா. சவுண்டு கேட்குது கேட்குது
கேட்குது, சவுண்டு கேட்குது, நல்லா கேட்குது. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல.
கேட்குது.
வீடியோ எங்களுக்கு இந்த இடத்துல கேட்குது, எங்களுக்கு வீடியோக்குள்ளே கேட்குது, எங்களுக்கு சத்தியமாக தெரியல.
பக்கத்துலேயே இவ்வளோ கேட்குறேன். அங்கிட்ட அங்கிட்ட
பகல்ல எப்படி கேட்குது? ஃபஸ்ட் டைம்ங்க ஒரு கோஸ்ட் பகலில் sound first
sound கேட்க ஃபுட் ஸ்டெப்பும் இல்லை.
first time first time பகலில் நான் வந்து ஒரு கோஸ்ட் சவுண்டை கேட்குறேன். ஏன்னா நான் எல்லா வீடியோ நைட்டு தான் பண்ணுவேன், நைட்டு தான் கோஸ்ட் வரும், எல்லாமே தெரியும். ஆனால் கேட்குது, நல்லா கேட்குது. வேற லெவலிங்க பிளேஸு, த்ரில்லாக இருக்குது. திரும்பியும் அந்த இடத்து பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு யாரோ நின்று பார்த்து, அந்த ஜூமிங் பண்ணுறேன் பாருங்க, யாரோ நின்று பார்க்குற மாதிரியே ஃபீலிங் ஆகுது. ஆ அப்படியே ஒரு ப்ரெக்னென்ட் லேடி எங்களை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. யார் இருக்கா அதுக்கு ஸ்டோரி எங்களுக்கு தெரியல, எப்படி இறந்தாங்கன்னு தெரியல.
காட்டுக்குள்ள
அதான் போக வேண்டாம்னு தோணுது எனக்கு என்னமோ.
போய் பார்த்தா என்னன்னு தெரியும்.
யா எ எலிஃபெண்ட்ஸ்லாம்
கண்டிப்பா பாத்துடணும், பாத்துருவோம் கண்டிப்பா பாத்துருவோம். பார்த்தாதான் தெரியும்.
இப்போ மச்சான் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. சவுண்டு எப்படி கேட்க பாருங்க மச்சான்.
சவுண்ட பாடுறா டேய், சவுண்ட பாடுறா
யானை அலற சவுண்டு கேக்கு, யானை அலற சவுண்டு கேக்கு,
டேய்.
யானை அலற சவுண்டு கேக்கு.
ஏன வேண்டாம், ஏன வேண்டாம், ஏய் ஏன வேண்டாம், ஏய் ஏன வேண்டாம், ஏய் ஏன வேண்டாம், ஏன வேண்டாம்.
யானை தான், யானை தான். ஓடு ஓடு. ஏ பயங்கரமா இருக்குங்க. உள்ள போ, யானை வருத. அப்பா உள்ள யானை அலற சவுண்டு கேக்குங்க.
எவ்வளவு இன்னும் கீழே இறங்கணுமாடா எப்போ?
இன்னும் போகணுங்க, நாங்கள் இன்னும் கீழே இறங்கணுங்க. சரி நாங்கள் வீட்டுக்குள்ளே எப்படியோ கண்டிப்பாக போகிறோம். இப்போ அங்கே வந்துட்டோம். இப்போ அந்த வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். நின்று வெளியே நின்று பார்த்துட்டு போய்ப்போம். ரூட்டே பயங்கரமாக இருக்குங்க. அந்த யானை சத்தம் கேட்டு சொன்னோம்ல,
ஓ மேலே வா, மேலே மேலே இருப்பா.
இந்த எப்படி நாங்கள் பாக்கிக்குன்னு தெரியல. ரொம்ப தூரம் வந்துட்டோம். பார்த்து மெதுவாக போங்க.
வழி எந்த வழிடா?
ஆமாம், வந்துட்டோம். ஏய் அதாங்க, இங்கே தான் இங்கெல்லாம் வேலி போட்டு வச்சிருக்காங்க. பயங்கர த்ரில்லிங்காக இருக்குங்க இடம்.
பாடம்.
மச்சான் இதுக்கெல்லாம் போன
ஏ நமக்கு வீடியோ தான்டா முக்கியம். ரொம்ப ரொம்ப கண்டிப்பா.
யானை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குங்க, எங்கே நிற்குதுன்னு தெரியலையே. அப்பெல்லாம் என்னன்னா அங்கே சத்தம் கேட்டுச்சு.
ஏ ரூட்டே மறந்தாச்சுடா. ரூட் எங்கடா?
நாங்கள் வந்து ரூட்டை மறந்துட்டு எப்படி வந்தோம், எந்த வழியை சுற்றி வந்தோம் மறந்துட்டோம். நாங்கள் இப்போ நிற்கிறோம், மறந்து போய் நிற்கிறோம்.
வீட்டை பார்த்துட்டு ஒரு அடையாளம் மட்டும். ஆமா, அடையாளத்துக்கு வரும்போது எதுவும் ஒன்று இல்லையா?
கேட்குது பாருங்க, கேட்குது பாருங்க, கேட்குது பாருங்க. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, அங்கே தூரத்தில் கேட்குங்க.
அங்க போற ஏய் நல்லா கேக்குதுடா.
நான் கேமரா திருப்புறேன், கேட்குது பாருங்க. அந்த இடத்துல தான் எங்களுக்கு சவுண்டு கேட்கு. அங்கே தான் அந்த பில்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ரொம்ப சவுண்ட் கேக்குறா.
அதுக்குள்ளே தான் அங் ரொம்ப சவுண்டு கேட்குதுங்க.
ரொம்ப பில்டிங் இருக்கு. இதுக்குள்ள எப்படி பில்டிங் கட்டிருக்காங்க?
இதுக்குள்ளே தான் அந்த பில்டிங் இருக்குது, இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில்.
இந்த காலத்துல எப்படி கட்டியிருக்கிறாங்க பத்தியா?
இல்லைங்க, ஆமாம், பயங்கரமாக இருக்குது.
காட்டுக்குள்ள வீட்டை கட்டி
இந்த நாங்கள் வழியே மறந்துட்டோம். அந்த வழியில் வந்தோம், மறந்துட்டோம் வழியே நாங்கள். அவ்வளோ மரமாக இருக்குது.
கையெல்லாம் முள்ளாயிடுச்சுடா.
இங்கே பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இப்போ இறங்கி போய்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கிளம்ப வேண்டியதான். இங்கே நிற்கக்கூடாதுட்டாங்க. ஃபைவ் ஓ கிளாக் அப்புறம் நீங்கள் நிற்கக்கூடாது.
உள்ள வந்தாங்களாப்பா.
இடத்துல பயங்கர சவுண்டு கே நல்லா கேட்குது பாருங்க.
வந்து இந்த பக்கமும்
எங்கே தான் சவுண்ட் வரும்னு தெரில, ஒன்றுமே புரியல.
ஃபாரஸ்ட்காரங்க வந்துட்டாங்க. ஃபாரஸ்ட்டுக்காரங்க வேற வந்துட்டாங்க காய்ஸ்.
வந்துட்டாங்க. ஆமாம்,
ஃபாரஸ்ட்காரங்க அவங்க வேற வந்துட்டாங்க. வந்துட்டு நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது, உங்களை யார் வீடியோ எடுக்க சொன்னால், நீங்கள் உள்ளே போகக்கூடாது, இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எப்படி போனீங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்க இங்கே சத்தத்துக்கு வந்தாங்களா இல்லை ஃபுட் ஸ்டெப்போட சத்தத்துக்கு வந்தாங்களா தெரியல.
தெரியல.
உங்களுக்கே தெரியும் ஃபுட் ஸ்டெப்போடைய சத்தம் எப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்துட்டு அவங்களே உள்ளே வந்து கேட்டுட்டாங்க. இல்லை நீங்கள் இருக்கக்கூடாது, கிளம்பு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க உங்கள் வீடியோ போகலான்னு தான் இருந்தேன், எடுக்கலான்னு தான் இருந்தேன்.
இருக்கும்,
சூழ்நிலை ரொம்ப ரொம்ப சாரி, அந்த வீடியோ எடுக்க முடியல.
சாரி, எதுக்க முடியல.
ரொம்ப ரொம்ப சாரி, மன்னிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துக்குள்ளே நடு கரெக்டாக இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கிறோம்.
பயங்கர த்ரில்லிங்கு, பயங்கர த்ரில்லிங்கு. அதனால் எங்களால் உள்ளே இன்னும் போக முடியல. எங்களுக்கு ஆசை தான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டணும்னு சொல்லி ஆசை, உள்ளே போட ஆசை.
அந்த வீட்டுக்கு போகணுன்னு ரொம்ப ரொம்ப எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை, பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு.
சரி, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். பர்மிஷன் கேட்டு நாங்கள் உள்ளே வரோம் உங்களுக்காண்டி உங்களுக்காண்டி நாங்கள் உள்ளே வரோம்.
கண்டிப்பாக அடுத்த வாட்டி பர்மிஷன் கேட்கணும் நிச்சயமா.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Mini story ninety. இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் குளிக்கிற இடம் வச்சு எல்லாம் குளிச்சுட்டு கீழே வந்து நான் ஃபாரஸ்ட்காரன் போக சொல்லிட்டாங்க. சார் அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு சார் குளிச்சா போகிறோம் சார், ரொம்ப தூரம் வந்திருக்கோம் சொல்லி குளிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, மச்சான் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காவோ.
பஸ் வருது, ஏத்திடாத.
ஏ பர்மிஷன் எடுத்து ஒரு நாள் வரோம்டா.
பர்மிஷன் எடுத்து கண்டிப்பாக அந்த ஏரியாவுக்கு வந்து இப்படி எடுக்கணும்.